பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 128, இறைவார்த்தை 3. உம் இல்லத்தில் உம் துணைவியார் கனிதரும் திராட்சை கொடி போல் இருப்பார். உண்ணும் இடத்தில் உம் பிள்ளைகள் ஒலிவ கன்றுகளைப் போல் உம்மை சூழ்ந்திருப்பர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த காலை பொழுதிலே எங்களை நிறைவாக ஆசீர்வதிக்க, எங்களையும் எங்களை சார்ந்து இருக்கிறவர்களையும் பலப்படுத்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. கடந்த நாட்களிலே உமது திரு சமூகத்தில் அமர்ந்து அநேக விண்ணப்பங்களை ஏறெடுத்த பொழுது அனைத்து விண்ணப்பங்களுக்கும் பதில் கொடுத்து எங்களை மேன்மையாய் வைத்திருப்பதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஒவ்வொரு நாளும் உமது திருமுகத்தை பார்க்க ஆவலோடு கடந்து வரும் பொழுது உமது முகத்தின் ஒளியை எங்கள் மீது பிரகாசிக்க பண்ணுகிறீரே. எங்களை உமது மகனாக மகளாக மாற்றி உமது மார்போடு அணைத்து தாலாட்டி சீராட்டி, ஒரு தாய் தன்னுடைய பிள்ளையை சீராட்டுவதை போல் நீர் சீராட்டுகிறீரே சுவாமி. அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இழந்து போன சமாதானத்திற்காக உம்மை தேடி வந்து ஜெபித்த பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது வார்த்தையின் வழியாக எங்களை தேற்றி இழந்து போன சமாதானத்தை எங்களுக்கு கொடுத்து இருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த உபவாச நாட்களிலே உமது திரு சமூகத்தில் அமர்ந்து உமது திருமுகத்தை தரிசித்து ஜெபித்த வேளையிலே அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து கொண்டு இருக்கிறீரே. உடல் பலத்தை தந்திருக்கிறீரே, உள்ள பலத்தை தந்திருக்கிறீரே. ஆன்மீக வாழ்க்கையில் உயர என் ஆண்டவர் தாமே பக்க பலனாய் இருப்பதற்காக உமக்கு நன்றி சுவாமி. தகப்பனே, இந்த நேரத்திலும் கூட நாங்கள் செய்த தவறுக்காக உம்மிடம் மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, எங்களுடைய பாவத்தின் நிமித்தம் உம்மை விட்டு வழி விலகி சென்றிருக்கின்றோம். ஆண்டவரே, எங்களுடைய தீய செயல்களின் நிமித்தம் உம்மை காயப்படுத்தி இருக்கின்றோம். தீய வார்த்தைகளின் நிமித்தம் உம் சார்பாக உன் சாயலாக படைத்திருக்கக்கூடிய மனிதர்களை நாங்கள் காயப்படுத்தி வேதனைப்படுத்தி இருந்திருக்கின்றோம். ஆண்டவரே, குடி வெறிக்கு அடிமையாய் இருந்திருக்கின்றோம். புகையிலை பழக்கத்திற்கு அடிமையாகி என் ஆண்டவர் கொடுத்த அருளையும் மேன்மையும் இழந்து தவித்திருக்கின்றோம். ஆண்டவரே, குடும்பத்தில் சமாதானம் இல்லாமல் நாங்கள் ஒவ்வொரு நாளும் சண்டை சச்சரவோடு இருந்த நாட்கள் உண்டு. விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை இல்லாதபடி நாங்கள் தானே கர்வம் என்கின்ற பாவ சிந்தையில் விழுந்து ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் தகப்பனே தான் என்கின்ற அகந்தையோடு கணவனை அன்பு செய்யாதபடி, மனைவியை அன்பு நேசிக்காதபடி, பிள்ளைகளுக்கு தேவையானவற்றை செய்யாதபடி, பிள்ளைகளை நல் வழியில் நடத்தாதபடி ஒவ்வொரு நாளும் பாவத்தில் விழுந்து கொண்டு இருக்கக்கூடிய தாய்மார்களையும் தந்தைமார்களையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீரே ஒவ்வொருவர் மீதும் பரிசுத்த இரத்தத்தை ஊற்றி கழுவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் அற்புதங்களும் அடையாளங்களும் நடப்பதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய வல்லமைமிக்க கரம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்தீரே. உம் இல்லத்தில் உம் துணைவியார் கனிதரும் திராட்சை கொடி போல் இருப்பார், உண்ணும் இடத்தில் உம் பிள்ளைகள் ஒலிவ கன்றுகளைப் போல் உம்மை சூழ்ந்து இருப்பார்கள் என்று வாக்கு கொடுத்து ஒவ்வொரு நாளும் தகப்பனே எங்களுடைய பிள்ளைகளுடைய திருமுகத்தை பார்க்க உதவி செய்கின்றீர். ஆண்டவரே, அன்பான மனைவியை கொடுத்திருக்கின்றீர், அன்பான நேசிக்கக்கூடிய கணவரை கொடுத்திருக்கின்றீர். நாங்கள் இந்த உலகத்தில் திரு குடும்பமாய் வாழ எங்களுடைய குடும்பத்தின் வாழ்க்கை நெறிமுறைகளை நீர் எங்களுக்கு அமைத்து கொடுத்திருக்கின்றீர். சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுத்திருக்கின்றீர், உள்ள ஆரோக்கியத்தை கொடுத்திருக்கின்றீர். அனுதினமும் குடும்பமாய் அமர்ந்து ஜெபிக்கக்கூடிய அந்த வல்லமையை தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, சில நேரங்களிலே நாங்கள் ஜெபிக்காதபடி உம்மை விட்டு வழி விலகி பேராசையோடு அலைந்த நாட்கள் உண்டு. குடும்பமாய் இருந்து என் ஆண்டவரை தேடாதபடி, ஆண்டவரே நீர் கொடுத்த பணியை செய்து முடிக்காதபடி அலைந்து திரிந்த நாட்கள் உண்டு. அதற்காக மன்னிப்பு கேட்கிறோம் சுவாமி. சீராக் 51வது அதிகாரம் 30வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, குறித்த காலத்திற்கு முன்பே உங்கள் பணிகளை செய்து முடியுங்கள், அவ்வாறாயின் குறித்த காலத்தில் கடவுள் உங்களுக்கு பரிசு வழங்குவார் என்று. ஆம் தகப்பனே, குறித்த காலத்திற்கு முன்பே எங்களுடைய பணிகளை செய்து முடிக்கவும் ஒவ்வொரு நாளும் நீர் கொடுத்த பரிசை நாங்கள் பெற்றுக்கொண்டு என் ஆண்டவர் கொடுத்த அருளையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொண்டு என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு செயல்களை செய்து என் ஆண்டவருடைய திட்டங்களை புரிந்து கொண்டு நடக்கக்கூடிய குடும்பமாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, இந்த நேரத்திலும் கூட தன்னுடைய கணவனை மதிக்காதபடி, பிள்ளைகளை நல்வழியில் நடத்தாதபடி, மாமியாருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழாதபடி, மாமனாரை அவமானப்படுத்தி கொண்டு மாமியார் மாமனாரை ஆண்டவரே முதியோர் இல்லத்தில் விட்டுவிட்டு குடும்பத்தில் இருக்கக்கூடிய மருமகள்மார்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றேன். அதற்கு துணை போகக்கூடிய மருமகன்மார்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட நீர் அவர்கள் மீது மனம் இறங்கி அவர்கள் செய்த எல்லாவற்றும் தவறு தவறு என்பதை அவர்களுக்கு உணர்த்தி இந்த நாளிலே தகப்பனே உமது வல்லமை மிக்க கனிவு மிக்க செயல்களினால் அவர்களுக்கு அறிவு புகட்டிட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் அப்பா.
நீதிமொழிகள் 11வது அதிகாரம் 16வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றதே, கனிவுள்ள பெண்ணுக்கு புகழ் வந்து சேரும், முயற்சியுள்ள ஆணுக்கு செல்வம் வந்து குவியும் என்கின்ற வார்த்தையை விசுவசிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, முயற்சியுள்ள மகனாக மகளாக வாழவும், ஒவ்வொரு குடும்பமும் திரு குடும்பமாய் கட்டியெழுப்பப்படவும் என் ஆண்டவருடைய கிருபையும் இரக்கமும் கடந்து வருவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட நோய்வாய்ப்பட்டு வீட்டிலே இருக்கக்கூடிய வயது முதிர்ந்த தாய்மார்கள் தந்தைமார்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். மாமியார்மார்கள் மருமகள்மார்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். மாமனார்மார்கள் மருமகன்மார்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். சில நேரங்களில் ஆண்டவரே, நீர் கொடுக்கக்கூடிய அறிவுரைக்கு கீழ்ப்படியாதபடி சொந்த நாட்டத்தின்படி நடந்து ஆண்டவரே குடும்பத்தின் நிம்மதியை குலைத்து கொண்டு நோய்வாய்ப்பட்டு இருக்கிறவர்களை கவனிக்காதபடி உகந்த மருந்து மாத்திரைகள் வாங்கி கொடுக்காதபடி ஆண்டவரே மருத்துவமனைக்கு போகாதபடி இருக்கக்கூடியவர்கள் உண்டு. இந்த நேரத்திலே அவர்கள் மனம் திரும்புவார்களாக. மனம் திருந்திய ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து முதியோர்களை ஆண்டவரே அவர்கள் பாதுகாத்து அவர்களுடைய தேவைகளை சந்திக்க வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நீதிமொழிகள் 16:18 சொல்லப்பட்டு இருக்கின்றது, அழிவுக்கு முந்தியது அகந்தை, வீழ்ச்சிக்கு முந்தியது வீண் பெருமை என்று. ஆம் தகப்பனே, அழிவுக்கு முந்தியது அகந்தையாக இருக்கின்றது. இந்த உலகத்திலே அகந்தையோடு அலைகிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். தான் என்கின்ற பெருமையோடு அலைகிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். பெரியவர்களை மதிக்காமல் ஆண்டவரே நான் படித்திருக்கின்றேன், என்னிடம் பணம் இருக்கின்றது, அறிவு இருக்கின்றது, நான் எல்லாரும் மதிக்கிறார்கள், என்னை பார்த்து பயப்படுகிறார்கள் என்று சொல்லி அலைந்து திரிந்து கொண்டு இருக்கக்கூடிய தற்பெருமையின் ஆவி இயேசுவின் நாமத்தினால் மாறி போக வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அகந்தையின் ஆவி இந்த நாளிலே முறியடிக்கப்பட வேண்டுமாய்மை நோக்கி மன்றாடுகிறேன் சுவாமி. ஏனென்றால் அகந்தை ஒரு மனிதனை அழித்துவிடும், பெருமை ஒரு மனிதனை சாவுக்கு கொண்டு விட்டுவிடும் என்பதை அறிந்து கொண்டு தன்னுடைய ஆத்மாவை பாதுகாக்கக்கூடிய மகனாக மகளாக மாறிவிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். குடும்பத்தில் வயது முதிர்ந்து மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த அருமையான நாளிலே நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தையும் உமது மகனுடைய இரக்கத்தையும் பலனையும் பெற்றுத்தர வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.